இது எந்த ஒரு இயக்கத்துலேயும் உங்களோட செயல் இல்லை, அவர் செயல் தான். இப்போ வண்டியில் போகிற முசுவில் நான் இருக்கேன், முறுக்கிட்டு போகணும்னு நினைக்கிறேன் நான்.
ஆ. ஓ.
திடீர்னு வந்து எங்கள் அம்மா போகாதேன்னு சொல்லுது. அப்போ எனக்கு அது ஒத்து வராதுதான் சொல்லுவேன். எங்கள் அம்மா நல்லது சொல்லுன்னு புரியவே புரியவே புரியாது.
ஓ.
அந்த மனநிலையில் எல்லாருமே இருக்காங்க, எல்லா விஷயத்துலையுமே.
ஆமாம் ஆமாம், போக வேண்டான்னு சொன்னால் கோவம் தான் வரும்.
ஆமாம், கோவம் தான் வருது. ஆனால் போய் ஏதோ விழுந்துருவானேன்னு பயத்தில் சொல்கிறாங்க. என்ன வேணால் நடக்கும்னு ஒரு ஒரு பயம் அந்த பக்கம் தூண்டுது, மேக்னெட் மாதிரி. இப்படி தாயோட தொப்புள் கொடியிலேருந்து தான் நான் வந்திருக்கேன். தாய்க்கு தெரியாமல் எப்படி தா பிள்ளைக்கு இது பண்ணும்? தாய்க்கு முதல்ல உணர்ந்து கொடுத்துரும். நான் டிச்சில் உழுக போகிறேன்னு உங்களுக்கு முதல்ல காமிச்சு கொடுத்துருது.
ஆமாடா.
அப்போ தானாடாட்டியும் தசையாடுங்கிறது எதில் ஏதோ ஒரு வகையில் கடவுள் நிறுத்த பார்க்குறாரு.
ஐயோ, நீ டிச்சில்
அப்புறம் அதை நான் அதை நான் கேட்கணும்ல. இப்போ எல்லா விஷயத்திலும் அதை இப்போ நான் இங்கே உட்காருங்கன்னு தான் சொல்கிறேன். ஏதோ ஒரு வகையில் உனக்கு உங்களுக்கும் எனக்கும் கனெக்ஷனு நிறுத்த பார்க்குறாரு. நீங்கள் என்ன இவன் சொல்கிறான் கிடக்குறான் கிடக்குறான்றதை விட நாம் பண்ணுவோம். கடவுள் மேலே பாரத்தை போட்டு அந்த விஷயத்தையும் பண்ணுவோம். அது அதுக்காக அவர் சேஃப், அதுக்காக அவர் வந்து இதெல்லாம் பண்ண மாட்டார், சேஃபாக கூட்டிகிட்டு போயிட்டு வருவார். ஆனால் அதில் என்ன உணரணுங்கிறது தான் முதல்ல முதல் தளத்தில் என்ன உணரணுங்கிறது தெரியணும்.
இல்லை, நீ எத்தனை வயசு அந்த டிச்சில் விழுகும்போது?
ஏழாவது எட்டாவது படிக்கும் காமிச்சாங்க.
சரி, ரெண்டு நாளைக்கு முன்னாடி எனக்கு காமிச்சு கொடுத்து நான் பயங்கரமாக சித்திரவதை ஆகிட்டேன். அப்போ திருப்பதிக்கு வேறு ப புக் பண்ணிட்டோம்.
இப்போ நீ நீங்கள் உணர்ந்த உணர்வை நான் உணர்ந்திருந்தேன்னா அந்த அந்த சம்பவமே நடக்காது. இப்போ நான் அந்த பாம்பு கதை அதை தான் நான் உணர்ந்துட்டேன்றதுனால பாம்பே வர்றதில்லை,
திருப்பதிக்கு வேறு புக் பண்ணிட்டோம். அப்போ போயிட்டுருக்கும்போது எனக்கு வேண்டிகிட்டே போகிறேன், என் பையனுக்கு ஒன்றும் ஆகக்கூடாது ஒன்றும் ஆகக்கூடாது. அதே மாதிரி காலையில் எழுந்திரிச்சு ஃபோன் பண்ணுற பள்ளையுமா பையன் விழுந்துட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லுது. நினச்சி பாரு. இது மாதிரி நிறைய எனக்கு தெரிய இருக்க ஆரம்பித்து பெரிய தொந்தரவு.
தொந்தரவு இல்லை தாயே.
அப்பா சாகிறது கூட இருபது நாளைக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அட்மிட் ஆகும்போது அண்ணனுக்கு தான் அந்த கரண்ட் அடுப்பில் வைக்கிறது எனக்கு அப்படியே தெரிஞ்சுது. அது மத்தியான நேரத்தில் ஒரே சீனு தான், வேறு எந்த சீனும் இல்லை. கரண்ட் அடுப்பில் பணத்தை வைக்கிறாங்க.
நடக்க போகிறத ஏற்றுக்க பழகணும், தடுக்கவும் பழகணும். அது ஏற்றுக்கிற மனப்பான்மை
தடுத்துருக்கலாம், ஆனால் யார் ஒத்துழைக்கணும்? என்னங்க உங்களுக்கு வயிறு வலிக்குதுன்னு சொல்கிறீங்க, இந்த மாதிரி கனவு கண்டனுங்கன்னா அந்த கனவையே சொல்லவே விடல. வேண்டாம் வேண்டான்னு அப்புறம் கடைசியில் என்னை காப்பாற்று காப்பாற்றுன்னு கதறாப்புல. நான் என்ன பண்ணட்டும்? ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆகிற குடல் பூரா அறுத்து எடுத்துட்டாங்க. அப்புறம் கடைசியில் காப்பாற்றணுன்னு நான் எப்படி காப்பாற்றுறேன்? அதை வர்றதுக்கு முன்னாடியே காட்டுறாரு. நம்ம அப்போவே போய் அதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து கிட்னி எல்லாம் எப்படி இருக்குன்னு போய் டெஸ்ட் பண்ணும்போதே நான் சொல்கிறேன், குடலை இருக்கங்கிறாங்க, நீங்கள் ஆப்ரேஷன் அப்போ ஆப்ரேஷன் பண்ணிக்கங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ ஓப்பன் பண்ணியிருந்தோம்னா இந்த அழுகுனதுக்கு அழுகிறதுக்கு முன்னாடியே நாம் அதை ரிமூவ் பண்ணியிருக்கலாம் அந்த கெட்டதை.
அதை ரெடி க்யூர் பண்ணிக்கலாம். வருமுன் காப்போம் யாருமே பண்ணுறது
ம் வருமுன்னே காப்பாற்றல. ரெண்டு வருஷம் முன்னாடியே நான் துடிக்கிறேன். எனக்கு இந்த ஆற்றல் எப்படி எப்போ இருந்து இருக்குது சதுரா?
சொல்கிறாங்க.
பள்ளிமாயிட்டிருந்து நான் என்ன சின்ன.